ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள யூடியூப் சேனல் POWER EDISON, அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி முழுமையாகவும் பாடல் வாயிலாகவும் கர்த்தருடைய வசனத்தின் வாயிலாகவும் தினமும் இந்த சேனலில் ஒலிக்கப்படும். அனைவரும் விசுவாசத்துடனும் பொறுமையாக நிதானத்துடனும் பாருங்கள், கேளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், விசுவாசிங்கள். இப்பொழுது இந்த சேனலை நாம் ஆசீர்வதிப்போம், பிரதிஷ்டை பண்ணி ஆசீர்வதிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த சேனலில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு தொடங்கப்பட்டுள்ள POWER EDISON இந்த சேனலை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் என்னை எடுத்து அநேகமாக பயன்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். வாங்கள் இப்பொழுது சிறிய பாடலை இன்றைக்கு சோஸ்திர செய்வேன் என் இயேசுநாதா என்ற பாடலை பாடுவோம். பாடிவிட்டு இந்த சேனலை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தரின் பலத்த வல்லமை இறங்குவதாக. வாங்க இப்பொழுது பாடலுக்குள்ளே போகலாம். சோத்திரம் செய்வேன் இரட்ச.